எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் முதல் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம நவம்பர் 29 current affairs பார்த்துருப்போம், அதோட ரிவிஷன் பார்க்கலாம். ஸோ இப்போ நவம்பர் 30 current affairs இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இந்த டிசம்பர் 1ல இன்க்ளூட் பண்ணியாச்சு. ஸோ டிசம்பர் 1, நவம்பர் 30 ரெண்டு டேக்கான current affairs தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 29 நவம்பர் current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 2025 to 26 நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில் எத்தனை சதவீதமாக பதிவாகியுள்ளது? இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி ஆன்சர் 8.2%. அரசின் மொத்த வருவாயை விட மொத்த செலவுகள் அதிகமாக இருப்பது டேஷ். ஆன்சர் நிதி பற்றாக்குறை. ஸோ அந்த நிதி பற்றாக்குறை பற்றி எகைன் வந்து ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி ஒரு சில பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால இன்னொரு தடவை சொல்கிறேன். ஸோ வருவாய் பற்றாக்குறை அப்படிங்கிறது என்னன்னா வருமான செலவுகளுக்கும் வருமான, அதாவது வருவாய் வரவுக்கும் இடையிலான வித்தியாசம் தான் வருவாய் பற்றாக்குறை. அதே டைம்ல நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது மொத்த செலவுக்கும் மொத்த வரவுக்கும் இடையிலான வித்தியாசம். ஸோ இங்கே செலவு அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த ரெண்டு இடத்துலயுமே பற்றாக்குறை வருது. அதனால தான் நம்ம வருவாய் பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த வருமான செலவுன்னு சொல்லி பார்க்கணும் இல்லையா, வருவாய் செலவுன்னு சொல்லிட்டு இதுல பாத்தீங்கன்னா எதை இன்க்ளூட் பண்ண மாட்டாங்கன்னா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. அந்த மூலதன தொகையை வந்து இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. நம்ம ஒரு இதுல இன்வெஸ்ட் பண்றோம் இல்லையா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லிட்டு, அந்த மூலதன செலவை இதுல இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. இந்த நிதி பற்றாக்குறையில கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை இன்க்ளூட் பண்ணுவாங்க. அடுத்து மொத்த வருவாயில பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கடன் வாங்குறதையும் இன்க்ளூட் பண்ணுவாங்க, லோன் வாங்குறதையும் இன்க்ளூட் பண்ணுவாங்க. இதுல அந்த மாதிரி கடனை வந்து இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்படி சிம்பிளா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி சொன்னோம்னா எப்படியும் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இப்படி சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம் தொடர்பான ஐநாவின் சுதந்திரமான சர்வதேச விசாரணை ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer S Muralidhar. Hindu திருமண சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 1955ஆம் ஆண்டு. இந்தியா எந்த நாட்டிற்கு உதவ ஆபரேஷன் சாகர் பந்துவை தொடங்கியுள்ளது? ஆன்சர் இலங்கை. உலகின் உயரமான ராமர் சிலை எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கோவா. மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழ் தன்னாட்சி அமைப்பாக உள்ள செமிகண்டக்டர் லேபரேட்டரி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் பஞ்சாப் ஸ்டேட்ல இருக்கு. எங்கு அமைக்கப்பட்டுள்ள பொருணை அருங்காட்சியகத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்கிறார்? ஆன்சர் திருநெல்வேலி. கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரஜினிகாந்த். மூன்றாம் உலக நாடுகளைச் சேர்ந்தவர்கள் குடியேறுவதற்கு நிரந்தர தடை விதிக்கப் போவதாக எந்த நாடு அறிவித்துள்ளது? ஆன்சர் அமெரிக்கா.
2026ஆம் ஆண்டுக்கான G20 மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் அமெரிக்கா. இப்போ டிசம்பர் 1 இன்றைக்கான current affairs, அப்புறம் எஸ்டர்டே நவம்பர் 30க்கான கரண்ட் அஃபேர்ஸும் இதே வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் டே பார்க்கலாம். இன்னைக்கு டிசம்பர் 1ல என்ன டே செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா எய்ட்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ எய்ட்ஸ் நோய் குறித்த விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தும் வகையில் வேர்ல்டு எய்ட்ஸ் டே வந்து டிசம்பர் 1ல ஒவ்வொரு வருஷமும் செலிப்ரேட் பண்ணுறோம். எய்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு வைரஸ் தொற்று. ஸோ இது பார்த்தீங்கன்னா HIV அப்படிங்கிற வைரஸ்னாலே ஏற்படுது. எய்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட ஃபில் ஃபார்ம் என்னன்னா அக்வயர்டு இம்யூனோ டிஃபிஷியன்சி சிண்ட்ரோம், அதான் எய்ட்ஸோட ஃபில் ஃபார்ம். ஸோ HIV வைரஸோட ஃபில் ஃபார்ம் என்ன அப்படின்னா ஹியூமன் இம்யூனோ டிஃபிஷியன்சி வைரஸ் அப்படிங்கிறது தான் இந்த HIV அப்படிங்கிறதோட ஃபில் ஃபார்ம். இந்த வருஷம் எய்ட்ஸ் நோய்க்கான விழிப்புணர்வு என்ன, அதாவது எய்ட்ஸ் தினத்திற்கான விழிப்புணர்வு தீம் என்ன அப்படின்னா, கருப்பொருள் என்னன்னா overcoming disruption transforming the AIDS response அப்படிங்கிறதா இந்த வருஷம் தீம். அடுத்து இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட். 2025ஆம் ஆண்டுக்கான ஆசியாவின் பலம் வாய்ந்த நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 3ஆம் இடம். ஸோ இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவின் லோவி அப்படிங்கிற ஆய்வு நிறுவனமானது இப்போ ஆசியாலே சக்தி வாய்ந்த செல்வாக்கு மிக்க நகரங்களுக்கான பட்டியல், அதாவது நாடுகளுக்கான பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யூஎஸ் அமெரிக்கா இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல சீனா இருக்கு, தேர்ட் பிளேஸ்ல நம்ம இந்தியா இருக்கு. சரி, இப்போ ஆசியால சக்தி வாய்ந்த நாடு தானே பார்க்குறோம், அதுல ஏன் யூஎஸ் வந்து சம்மந்தமே இல்லாம வருது, இது ஆசிய கண்டத்திலே இல்லையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இண்டெக்ஸை எதை வச்சு எதை பேஸ் பண்ணி ரிலீஸ் பண்றாங்கன்னா ஆசியால செல்வாக்கு மிகுந்த நாடு, அதிக பலம், இவங்க சொன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைமையோ இல்லைன்னா சக்தி வாய்ந்த நாடாகவோ, அதாவது எப்படி சொல்றது, இவங்க சொல்றது அங்கே நடக்கும், இவங்களை இந்த நாடை வந்து நிறைய நாடுகள் பின்பற்றாங்க, அமெரிக்காவை நம்பிதான் நிறைய நாடுகள் ஆசியால இருக்கு அப்படிங்கிற வகையில செல்வாக்கு மிகுந்த நாடாக யூஎஸ் வந்து ஆசியால இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல சீனா, தேர்ட் பிளேஸ்ல இந்தியா இருக்கு. ஸோ இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கை வந்து ஜம்மு காஷ்மீர்ல பெஹல்காம் அட்டாக் நடந்திருக்கும், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மே மந்த்ல தான் ஆப்ரேஷன் சிந்தூர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதை வச்சு பயங்கரவாத கட்டமைப்புகள் ஒரு 9 கட்டமைப்புகள் மீது இந்தியா தாக்குதல் நடத்திருப்பாங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் மூலமா நம்மளுடைய ராணுவ வலிமை அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு பரவலாக தெரிய வந்திருக்கு. ஸோ இதோட ஒரு பகுதியாக கூட இந்த பட்டியலில் நம்ம இந்தியா வந்து தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. ஸோ தலைமை வகுக்கிறது, செல்வாக்கு மிகுந்த நாடாக இருக்கிறது, இராணுவ பலம், இந்த மாதிரியான விஷயங்களை அடிப்படையாக கொண்டு தான் இந்த ஆசியால சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலை ரிலீஸ் பண்றாங்க. அதுல நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ், யூஎஸ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ், சீனா வந்து செகண்ட் பிளேஸ்.
யார் ரிலீஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா ஆஸ்திரேலியாவுடைய லோவி ஆய்வு நிறுவனம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷத்துக்கான ஆசியா பவர் இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம தேர்ட் பிளேஸ் வரைக்கும் பார்த்துட்டோம். இந்தியா தேர்ட் பிளேஸ் 40 புள்ளிகளோட தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. Fourth place Japan, fifth Russia, அடுத்து ஆஸ்திரேலியா, தென்கொரியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா, மலேசியா. இதெல்லாம் முதல் 10 இடங்கள்ல இருக்கக்கூடிய நாடுகள். Central government scheme Tex Ramps திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஸோ அந்த ஸ்கீம் நேமே பாருங்க, டெக்ஸ் ராம்ஸ். டெக்ஸ் டெக்ஸ்டைல். அப்போ ஆன்சர் என்ன? ஜவுளித்துறை. ஸோ இப்போ ஜவுளித்துறையில் இன்னோவேஷனை இம்ப்ரூவ் பண்ணணும், அதில் வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் உருவாகிறத வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக டெக்ஸ் ராம்ஸ் அப்படிங்கிற ஒரு திட்டம் தொடங்குறதுக்கு மத்திய அமைச்சரவையானது ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் துறையில் டிபார்ட்மெண்ட்ல வந்து ரிசர்ச், ஆய்வுகள், இன்னோவேஷன், கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கிறது, நெக்ஸ்ட் அது குறித்த தரவுகளை சேகரிக்கிறது, அதை அனலைஸ் பண்ணுறது, தரவுகள் அப்புறம் அதை அனலைஸ் பண்ணுறது, எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறது, அடுத்து ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் ஓட ஒரு பங்களிப்பை இன்னும் அதிகப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் இந்த டெக்ஸ் ராம்ஸ் அப்படிங்கிற ஒரு திட்டமானது தொடங்குறாங்க. ஸோ டெக்ஸ் ராம்ஸ் இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா textiles search assessment monitoring planning and start up scheme. அதை தான் ஷார்ட்டாக டெக்ஸ் ராம்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 350 கோடியில் செயல்படுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. எத்தனை ஆண்டுகளுக்குன்னா 2025 to 26லேருந்து 2030 to 31ஆம் நிதி ஆண்டு வரைக்கும். ஸோ மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் யாருன்னா கிரிராஜ் சிங். ஸோ ஜவுளித்துறை சார்பில் தான் இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்த போகிறாங்க, டெக்ஸ் ராம்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸ். மத்திய மறைமுக வரிகள் வாரியத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் விவேக் சதுர்வேதி. இவர் ஒரு IRS officer, இந்திய வருவாய் பணி அதிகாரி. ஸோ இவரை தான் மத்திய மறைமுக வரிகள் வாரியத்துறை தலைவராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸோ இவர் தான் அந்த விவேக் சதுர்வேதி. இவர் ஒரு IRS officer அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இவருக்கு முன்னாடி, விவேக் சதுர்வேதிக்கு முன்னாடி இந்த Central Board of Indirect Taxes and Customs உடைய தலைவராக இருந்தவர் யாருன்னா சஞ்சய் குமார். இப்போ அவர் ஓய்வு பெறாரு. ஸோ அதை அடுத்து விவேக் சதுர்வேதி இந்த மத்திய மறைமுக வரிகள் வாரியம் மற்றும் சுங்கத்துறையோட தலைவராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விவேக் சதுர்வேதி வந்து 1990ஆம் ஆண்டு பேட்சை சேர்ந்த IRS officer. Next science and tech. Typhoid காய்ச்சல் கீழ்கண்ட எதனால் ஏற்படுகிறது? Answer Salmonella typhi. So Salmonella typhi அப்படிங்கிற பாக்டீரியானால தான் டைஃபாய்டு காய்ச்சல் அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ இப்போ பருவ காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே நோய்கள் வரும். மழைக்காலம்னாலே அதிகமாக நோய் வரும். ஸோ இப்போது டெங்கு, டைஃபாய்டு, அப்புறம் சுவாச தொற்று, இந்த மாதிரி பல்வேறு நோய்களானது தமிழகத்தில் பரவிட்டு வருது. ஸோ அதனால தான் டைஃபாய்டு பற்றி பார்க்குறோம். டைஃபாய்டு அப்படிங்கிறது சால்மோனல்லா டைஃபி அப்படிங்கிற பாக்டீரியானால ஏற்படுது. அடுத்து டெங்கு பார்த்தோம். டெங்கு வந்து கொசுக்கள் கடிக்கிறதுனால, ஏடிஸ் கொசுக்கள் கடிக்கிறதுனால பரவுதுன்னு பார்த்துருப்போம். என்னென்ன அறிகுறிகள்னா காய்ச்சல், அப்புறம் நம்ம தலைவலிக்கும், அப்புறம் உடல் வலி இருக்கும், வாந்தி, உடம்புல பார்த்தீங்கன்னா சிவந்துரும், தடிப்புகள் ஏற்படும். இதெல்லாம் டெங்கு காய்ச்சலோட அறிகுறிகள். அடுத்து இன்ஃப்ளூயன்சா. இன்ஃப்ளூயன்சா நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு காய்ச்சல், இருமல், சளி, முகத்துல வீக்கம், தலைவலி இதெல்லாமே வந்து ஏற்படும் அறிகுறிகள் இதெல்லாம். அடுத்து சுவாச தொற்று, RSV அப்படிங்கிற சுவாச தொற்று ஏற்பட்டுச்சுன்னா காய்ச்சல், மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படும். அடுத்து சளி, இருமல், பசியின்மை இதெல்லாம் அதோட அறிகுறிகள். டைஃபாய்டு வந்து சால்மோனல்லா டைஃபி பாக்டீரியானால ஏற்படுதுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஸோ இதனால என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும்? கடுமையான காய்ச்சல் இருக்கும், தலைவலி, பசியின்மை, வயிற்று வலி, அப்புறம் உடல்ல தடிப்புகள், இதெல்லாமே வந்து டைஃபாய்டு காய்ச்சலுக்கான அறிகுறிகள். அடுத்து தமிழ்நாடு ஸ்கீம் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் இந்த வருஷம் அந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி தான் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா மருத்துவ பரிசோதனைகள் வந்து செய்கிறாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்கள்லையுமே மருத்துவ முகாம்கள் அமைச்சு அங்கே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இந்த மருத்துவ பரிசோதனைகள் அப்படிங்கிறத செய்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து இந்த வருஷம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்துல இது வரைக்கும் ஒரு 631 முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கு. இதுல 9.87 லட்சம் பேர் வந்து பரிசோதனை செஞ்சிருக்காங்க இத்தனை பேருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மொத்தமா எத்தனை முகாம்கள் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்கன்னா 1256 முகாம் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அதுல இப்போ 631 முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கு. இந்த ஸ்கீம் எப்போ லான்ச் பண்ணாங்க? இந்த வருஷம் ஆகஸ்ட் 10ல. மக்களை தேடி முழு உடல் பரிசோதனை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மக்களை தேடி கவர்மெண்டே போய் உடல் பரிசோதனை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த திட்டத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அன்னைக்கு சாட்டர்டே வந்து இந்த மாதிரி மருத்துவ பரிசோதனைகள் நடத்துவதற்கான முகாம்கள் வந்து நடத்துறாங்க. இந்த ஸ்கீமுக்கு எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்கன்னா 13.58 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டேட் அண்ட் ஸ்கீம், எந்த மாநிலத்தின் ஆளுநர் மாளிகை மக்கள் மாளிகை என பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது? ஆன்சர் மேற்கு வங்க மாநிலம். ஸோ மேற்கு வங்க மாநிலத்துடைய ஆளுநர் மாளிகைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் மாளிகை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்வதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மேற்கு வங்க மாநிலத்துல ஆளுநராக இருப்பவர் யாருன்னா CV Ananda Bose. So இவர் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆளுநர் மாளிகைக்கு வந்து மக்கள் மாளிகை லோக் பவன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்வதற்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள கொல்கத்தால உள்ள ஆளுநர் மாளிகையும் டார்ஜிலிங்ல உள்ள ஆளுநர் மாளிகையும் லோக் பவன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதாவது அதோட மீனிங் என்ன? மக்கள் மாளிகை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. State and scheme, Kashi Tamil Sangamam நிகழ்ச்சி எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேச ஸ்டேட்ல வாரணாசில தான் இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. எத்தனையாவது எடிஷன் அப்படின்னா 4th edition வந்து நடத்துறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் எடிஷன் எப்போ நடந்துச்சு? இதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். 4th edition வந்து இந்த வருஷம் வாரணாசில தொடங்க போறாங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம காசிக்கும் தமிழகத்துக்கும் இடையிலான பண்டைய ஒரு உறவுகளை புதுப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா பழங்கால உறவு அப்படிங்கிறது இருக்கு காசிக்கும் தமிழகத்துக்கும். ஸோ அதை புதுப்பிக்கணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த காசி தமிழ் சங்கம் நிகழ்ச்சி இப்போ 4வது ஆண்டாக நடத்துறாங்க.
இந்த வருஷம் தீம் கூட நம்ம என்ன பார்த்துருப்போம், தமிழ் கற்கலாம் அப்படின்னு தான் இந்த வருஷம் தீமே வச்சிருக்காங்க. ஸோ வாரணாசியில தொடங்க போறாங்க இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியானது. இப்போ எதுக்காக எகெயின் பார்க்குறோம், ஏற்கனவே காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி பத்தி பார்த்துருப்போம். இப்போ நம்ம பார்த்துருப்போம், பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே கடைசி ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு மாசத்துலையும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில மன் கி பாத், அதாவது மனதின் குரல் அப்படிங்கிற ஒரு வானொலி நிகழ்ச்சியில உரையாற்றிட்டு வராங்க. ஸோ அதே மாதிரி நவம்பர் மந்த் லாஸ்ட் சண்டேல வந்து இந்த வானொலி நிகழ்ச்சியில உரையாற்றிருக்காங்க. அப்போ நிறைய இந்த மந்த்ல நடந்த ஈவெண்ட் பத்தி பேசியிருப்பாங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை ஒரு தடவை பார்த்துடலாம். ஸோ இப்போ வாரணாசியில 4வது காசி தமிழ் சங்கம் நிகழ்ச்சி அப்படிங்கிறது தொடங்க போறாங்க உத்தரப்பிரதேசத்துல வாரணாசியில. அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ நவம்பர் 26ஆம் தேதி அரசமைப்பு சட்ட தினம் அப்படிங்கிறது செலிப்ரேட் பண்றோம். இந்த காசி தமிழ் சங்கம் நிகழ்ச்சி டிசம்பர் 2ல இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. அடுத்து வந்தே மாதரம் பாடலுடைய 150வது ஆண்டு தின நிகழ்ச்சியானது இந்த வருஷம் கொண்டாடணும். வந்தே பாரதம் அப்படிங்கிறது 1875 நவம்பர் மாதம் பக்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்களால் இயற்றப்பட்டது. ஸோ அது இயற்றப்பட்டு 150 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிறது நம்மளுடைய தேசிய பாடல் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம், நேஷனல் சாங். அடுத்து அயோத்தி ராமர் கோவில்ல பாத்தீங்கன்னா எல்லா பணிகளும் நடந்து முடிஞ்சிருச்சு, கட்டுமான பணிகள்லாம். ஸோ அதையொட்டி அங்கே ஒரு கொடியை ஏற்றி வச்சாங்க, காவி கொடியை ஏற்றி வச்சாங்க பிரைம் மினிஸ்டர் மோடின்னு பார்த்திருப்போம். அந்த கொடி என்ன எவ்வாறு அழைக்கிறாங்க, தர்ம கொடி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அந்த தர்ம கொடியானது ஏற்றி வைக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஹரியானால குருக்ஷேத்திரத்துல மகாபாரத அனுபவ கேந்திரமானது இருக்கு. இந்த மகாபாரத அனுபவ கேந்திரத்துல பாஞ்சஜன்ய அப்படிங்கிற ஒரு சங்கு, விஷ்ணு பகவான் கையில வச்சிருக்கக்கூடிய ஒரு சங்கு தான் பாஞ்சஜன்யம். அந்த பாஞ்சஜன்ய நினைவு சின்னத்தை வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க பிரைம் மினிஸ்டர் மோடி. அடுத்து ஹைதராபாத்ல இப்போ ஸ்கை ரூட் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் சார்பில் இன்ஃபினிட்டி வளாகம் அப்படிங்கறத அமைச்சிருக்காங்க. அதை வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க பிரைம் மினிஸ்டர் மோடி. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்கை ரூட் ஏரோஸ்பேஸ் நிறுவனம் உருவாக்கியுள்ள விக்ரம் 1 அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டையும் அறிமுகப்படுத்திருக்காங்க பிரைம் மினிஸ்டர் மோடி. அடுத்து இப்போ ரீசெண்டா INS Mahe அப்படிங்கிற நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பலானது இந்திய கடற்படையில இணைக்கப்பட்டிருக்கு. காமன்வெல்த் போட்டி 2030ஆம் ஆண்டுல காமன்வெல்த் போட்டியை நடத்துவதற்கான ஒரு அனுமதியை இந்தியா பெற்றிருக்கு. ஸோ அதன்படி குஜராத்ல இந்த போட்டியானது நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து உணவு தானியங்கள் உற்பத்தியானது இப்போ 357 மில்லியன் டன்னாக அதிகரிச்சிருக்கு. தேன் உற்பத்தி வந்து 1.5 லட்சம் டன்னாக உயர்ந்திருக்கு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் மோடி அந்த மனதின் குரல் நிகழ்ச்சியில பேசியிருக்காங்க. அடுத்ததா நெக்ஸ்ட் கொஸ்டின், சமிட்ஸ் 2026ஆம் ஆண்டு திரு அருட்பிரகாச வள்ளலார் சுத்த சன்மார்க்க பன்னாட்டு மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் சென்னை. ஸோ இப்போ நெக்ஸ்ட் இயர் ஜனவரியோட லாஸ்ட்ல, ஸோ ஜனவரி லாஸ்ட் வீக் டைம்ல பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டுக்கான திரு அருட்பிரகாச வள்ளலார் சுத்த சன்மார்க்க பன்னாட்டு மாநாடு அப்படிங்கிறது சென்னையில நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. நம்ம வள்ளலார் பத்தி நிறைய பார்த்துருப்போம். அவருக்காக சர்வதேச மையம் அமைக்க போறாங்க வடலூர்லன்னு பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் அவருடைய பிறந்த நாள் வந்து தனி பெருங்கருணை நாளாக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்திருப்போம். அந்த வரிசையில இப்போ வள்ளலார் திருவருட்பிரகாச வள்ளலார் சுத்த சன்மார்க்க பன்னாட்டு மாநாடுங்கிறது சென்னையில நெக்ஸ்ட் இயர் ஜனவரி லாஸ்ட்ல வந்து நடத்தப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. வடலூர்ல வள்ளலார் சர்வதேச மையமானது 99.90 கோடியில அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. திருவருட்பிரகாச வள்ளலாருடைய பிறந்த நாளான அக்டோபர் 5 தனிப்பெருங்கருணை நாளாக செலிப்ரேட் பண்றோம். அடுத்து வள்ளலாருடைய முப்பெரும் விழாவானது இப்போ 2022 செலிப்ரேட் பண்ணிப்போம். 2022 அக்டோபர்லேருந்து 2023ஆம் ஆண்டு அக்டோபர் வரைக்கும், அதாவது ஒரு 52 வீக்ஸுக்கு வந்து 1 இயருக்கு வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த செலிப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா வள்ளலார் 200 அப்படிங்கிற லட்சணையை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. தபால் உரை, சிறப்பு மலரை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து முப்பெரும் விழா பணிக்காக பார்த்தீங்கன்னா 3.25 கோடியும் செலவாயிருக்கு. நெக்ஸ்ட் சமிட்ஸ், அகில இந்திய டிஜிபிக்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் சத்தீஸ்கர். ஸோ சத்தீஸ்கர்ல தான் அகில இந்திய டிஜிபிக்கள் மற்றும் ஐஜிக்கள் மாநாடு அப்படிங்கிறது நடைபெற்றது. அதில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்து பங்கேற்றிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பங்கேற்றிருப்பாங்க. ஸோ எங்கே நினைச்சு சத்தீஸ்கர்ல ராய்ப்பூர்ல நடந்தது. இந்த வருஷத்துக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா வளர்ந்த பாரதம் பாதுகாப்பு பரிமாணங்கள் அப்படிங்கிறதான் இந்த வருஷம் இந்த அகில இந்திய டிஜிபிகள் மற்றும் ஐஜிகள் மாநாட்டுக்கான கருப்பொருள். நெக்ஸ்ட் ஆபிச்சுவரி, சமீபத்தில் காலமான MS Umesh கீழ்கண்ட எதுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் நகைச்சுவை நடிகர். ஸோ இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கன்னடாவை சேர்ந்த கன்னட நகைச்சுவை நடிகரான MS Umesh அவர்கள் வந்து காலமாக இருக்காங்க. கர்நாடக மாநிலத்தின் கன்னட நகைச்சுவை நடிகரான உமேஷ் அவர்கள் இப்போ காலமாக இருக்காங்க. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடக அரசுடைய மாநில திரைப்பட விருது, அப்புறம் கர்நாடக அகாடமி விருது இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. Sports current affairs, Syed Modi super 300 சர்வதேச பேட்மிண்டன் போட்டியானது எங்கு நடைபெற்றது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். உத்தரப்பிரதேசத்துல லக்னோல தான் இந்த சையது மோடி சூப்பர் 300 சர்வதேச பேட்மிண்டன் போட்டிங்கிறது நடந்திருக்கு. ஸோ அதில் மகளிருக்கான இரட்டையர் பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய காயத்ரி கோபிச்சந்த் அப்புறம் த்ரிஷா ஜாலி இவங்க வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க இந்த இணை. ஆடவருக்கான ஒற்றை பிரிவில் கிடாம்பி ஸ்ரீகாந்த் வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ். ஸோ இப்போ டிட்வா புயல் ரீசெண்டாக வந்து உருவானுச்சுன்னு சொல்லி பார்த்துருப்போம். அந்த டித்வா புயலுக்கு ஏமன் நாடு பெயர் வச்சாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அந்த டித்வா புயல்னால இலங்கை அதிகமாக பாதிக்கப்பட்டது. அதை அடுத்து அதுக்கு உதவுறதுக்காக சாகர் பந்த், ஆப்ரேஷன் சாகர் பந்த் நடவடிக்கையை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்துருப்போம் இந்தியா. ஸோ இந்த டித்வா புயல் பார்த்தீங்கன்னா கரையை கடக்காம இப்போ காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க, வலுவிழந்திருக்கு அப்படின்னு.
அடுத்து இன்றைக்கான current affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ டிசம்பர் 5 பார்த்தீங்கன்னா current affairs 1 year subscription வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் இந்த வருஷம் டிசம்பர் 1லேருந்து நெக்ஸ்ட் இயர் நவம்பர் 30 வரைக்கும், 2026 நவம்பர் 30 வரைக்கும் daily current affairs PDF, monthly PDF, weekly test, monthly test வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். இதில் ஃபீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து 750. இதுவே ஏற்கனவே சப்ஸ்கிரிப்ஷனில் இருந்தீங்க, உங்களோட வேலிட்டி முடிஞ்சிருக்கு, மறுபடியும் ஜாயின் பண்ண நினைக்கிறீங்கன்னா 650 பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து குரூப் 1க்கான பாலிட்டி டெஸ்ட் பேட்ச், அப்புறம் எக்கனாமிக் பேட்ச் இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 2025ஆம் ஆண்டுக்கான ஆசியாவின் பலம் வாய்ந்த நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. டெக்ஸ் ராம்ஸ் திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஜவுளித்துறை. மத்திய மறைமுக வரிகள் வாரியத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் விவேக் சதுர்வேதி. டைபாய்டு காய்ச்சல் கீழ்கண்ட எதனால் ஏற்படுகிறது? Answer salmonella typhi. நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2025 ஆகஸ்ட் 2ஆம் தேதி. எந்த மாநிலத்தின் ஆளுநர் மாளிகை மக்கள் மாளிகை என பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது? ஆன்சர் மேற்கு வங்க மாநிலம். காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சி எங்கு நடைபெற்றது? ஆன்சர் நடைபெற உள்ளது. ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். 2026ஆம் ஆண்டு திருவருட்பிரகாச வள்ளலார் சுத்த சன்மார்க்க பன்னாட்டு மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் சென்னை. அகில இந்திய டிஜிபிக்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் சத்தீஸ்கர். சமீபத்தில் காலமான MS Umesh கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் நகைச்சுவை நடிகர். சையத் மோடி சூப்பர் 300 சர்வதேச பேட்மிண்டன் போட்டியானது எங்கு நடைபெற்றது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.